Welcome to studio news. இருக்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு திட்டம் போட்டிருந்தார். ஓபிஎஸ் ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இழுத்துடலாம், அதேமாதிரி வேலுமணி, செங்கோட்டையன் எல்லா ஆதரவையும் இழுக்கணும்னா பதவி கொடுத்தா வந்துடுவாங்க. ஆனால் வேலுமணி ஆதரவாளர்கிட்ட, செங்கோட்டை ஆதரவாளர்கிட்ட கேட்கும்போது யாருமே வர காணும் பதவி கொடுக்கன்ற மாதிரியும். ஏன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், வேலுமணி மேலே ஏகப்பட்ட நம்பிக்கை. அதேமாதிரி ஓபிஎஸ் தலைமை மேலேயும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. ஏன்னா இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு லெவலில் மோசமான தோல்வி. இதுக்கப்புறம் 2026இல் ஆட்சி பிடிக்குமான்ற ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான், கட்சி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கு பிறகு ஆட்சி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதில் வந்து கடைசி முதலமைச்சர் இருந்தவர் எடப்பாடின்ற ஒரு பேர் மட்டும்தான் இருக்கும் தவிர்த்து எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி அவ்வளோதான், ஓய்காயன் தான் சொல்கிறாங்க. ஸோ விஜய் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவான்னு தெரியல. பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வந்து அவர் வந்து சரிப்பட்டு வர மாட்டார். அரசியலில் பார்த்தீங்கன்னா இப்போ 2026 நோக்கி தான் பயணிக்கிறார். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டெய்லி அறிக்கை விடணும், அரசியலில் பார்த்தீங்கன்னா முழு ஈடுபாடோடு இருக்கணும். அதை பார்ட் டைம் ஜாப் மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து வரமாட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கமலஹாசன் மாதிரி வருவார். இந்த மக்கள் நீதி மய்யம் பார்த்தீங்கன்னா ஆரம்பித்து வச்சு கூட்டணி எங்கள் திமுகவோட வச்சுருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டு டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விடணும், ஏதாச்சும் மாநாடு வைக்கணும், ஒன்றுமே இல்லை, அமைதியாகவே இருக்காங்க. கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவ்வளோதான், அமைதியாகவே இருக்கார். ஸோ இது பார்த்திங்கன்னா அரசியலுக்கு வந்து சரிப்படாதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா பேச்சுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் the city.